நியூஸ் செவன் தமிழ் அன்பு பாலம் மற்றும் ஜோதி அறக்கட்டளை சார்பில் தஞ்சையில் நூதன முறையில் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. தொடர் மழை மற்றும் மூலப்பொருள் விலையேற்றம் காரணமாக தஞ்சையில் மண்பாண்ட தொழிலாளர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டு உள்ளது. இந்த நிலையில் நியூஸ் செவன் தமிழ் அன்பு பாலம் மற்றும் ஜோதி அறக்கட்டளை ஆகியவை இணைந்து நூதன சாலை விழிப்புணர்வு நிகழ்ச்சியை நடத்தியது. இதில் நலிவடைந்த மண்பாண்ட தொழிலாளர்களிடமிருந்து ஆயிரக்கணக்கான அகல் விளக்குகள் மொத்தமாக கொள்முதல் செய்யப்பட்டன. அப்போது சாலை விதிகளை மதித்து ஹெல்மெட் அணிந்து வந்த வாகன ஓட்டிகளை ஊக்கப்படுத்தும் வகையில் கொள்முதல் செய்யப்பட்ட அகல் விளக்குகளோடு எண்ணெய், திரிநூல், தீப்பெட்டி, தட்டு ஆகியவை இலவசமாக வழங்கப்பட்டன. தொடர்ந்து பேசிய ஜோதி அறக்கட்டளை செயலாளர் பிரபுராஜ்குமார், நலிவடைந்த மண்பாண்ட தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாத்திடவும் சாலை விதிகளை மதித்து வரும் இருசக்கர வாகன ஓட்டிகளை ஊக்கப்படுத்தவும் இந்த நூதன விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்தப்பட்டது என தெரிவித்தார்.
தஞ்சை மாவட்டத்தில் மண்பாண்டங்கள் செய்யும் தொழிலாளிகள் மழை காரணமாகவும் மூலப்பொருட்கள் விலையேற்றம் காரணமாகவும் தங்களது பொருட்களுக்கு சரியான முறையில் விலையின்றி அவதிப்படுவதாக செய்தி வெளியாகியிருந்தது. அவர்களது வாழ்வாதாரத்துக்கு உதவும் வகையிலும் தலைக்கவசம் அணிந்து வருபவர்களை ஊக்கப்படுத்தும் வகையிலும் இன்று ஒரு சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நியூஸ் செவன் தமிழ் அன்பு பாலம் மற்றும் ஜோதி அறக்கட்டளை ஆகிய சார்பில் இன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. விளிம்புநிலை மக்களின் வாழ்வாதாரத்துக்கு உதவும் வகையில் நியூஸ் செவன் தமிழ் அன்பு பாலம் மற்றும் ஜோதி அறக்கட்டளை ஆகியவை இணைந்து தொடர்ந்து செயல்படும்.